மக்களுடைய வழிபாணம் சிம்முட்டு வந்து தாரம் யாருக்கு சிம்முட்டு தாரம் ஒட்டுமா வானம் போட்டுட்டு தண்ணி போகிறது எங்கே வழி இப்போ இதில் மழை பெய்யுற தண்ணி இதில் போகணும் இதில் போகிறது எங்கே இருக்குது இது யாருடைய வேலை இது

முதலாளப்பேட்டை பாலம் போட்டுறாங்க ஏற்கனவே நான் பல முறை சொல்லியிருக்கிறேன் பாலம் வந்து கட்டது சரியில்லை கிராக் ஆகுது கிராக் ஆகுது என்ன பண்ணாங்க முழு பூசணிக்காக சோத்தில் மறைக்கிற மாதிரியா கிராக் ஆனதுலாம் போட்டு இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்க மேலே வந்து தார் ஊற்றிருக்காங்க எப்போதுமே சிமெண்ட்ல வந்து தார் வந்து பிடிக்காது இது தெரியாது ஒரு இன்ஜினியருக்கு ஆ எங்க விட்டு போனான் எங்களுடைய போனால் எங்களுடைய வரி போனால் எங்களுடைய வரி போனால் மக்களுடைய வரி போனோம் இந்த மாதிரி பண்ணி இது மாதிரி வீணாக்கி வச்சிருக்கிறது சின்ன விஷயம் பெரிய பெரிய இன்ஜினியரிங் படிச்சவங்க இருக்கிறாங்க ஒன்றரை ரெண்டு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க சரி கோடு போட்டு வழி இருக்குதா தண்ணி போறது வழி இருக்குதா எங்க பணம் உழைச்சி சம்பாதிக்கிற பணம் எல்லாத்துக்கும் வரி கட்டுறோம் மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு தான் வந்து அரசாங்கமே தவிர அரசாங்கம் வந்து மக்களுக்காக தவிர மக்கள் வந்து அரசாங்கம் கிடையாது மக்களுக்கு நல்லது தான் அரசாங்கம் தயவு செஞ்சு இந்த பாலம் கட்டுறதே முறைகேட கட்டி இருக்கிறாங்க ஒரு ரூபாய்க்கு ரெண்ட் கமிஷனு ஊழல் இதாலே வீணா போயிடுது பாண்டிச்சேரி ஒன்னொன்னா சொல்லு இருப்பாங்க இது கொஞ்ச நேரத்தில் அப்படியே பக்க பக்கம் பேப்பர் போட்டு நாக்க வச்சு ஓட்டுவோம் தெரியுங்களா இந்த மாதிரி தான் ஒட்டணும் மாதிரி ஒட்டணும் சின்ன வயசுல நாங்கள் விளையாட்டா விளையாட்டேன்னு கேட்கறேன் பாலம் சரியா இல்லைன்னு சொல்லி இது போனோம் அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறது மேல மேலே ரோடை போட்டால் சரியாயிடுமா இப்போ யாரு இது பதில் சொல்றது இது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பேத்துனு போகுமே யாரு சின்ன வயசுல குழந்தைங்கள விளையாட்டு விளையாட்டு மக்களோட வரி போனால் எங்களுடைய பணத்தில் விளையாடுறாங்க விளையாடுறீங்க எங்கள் பணத்துல ஆ கொள்ளை கொள்ளையே அடிக்கிறீங்க இந்த மாதிரியா ஒட்டுவாங்க பழம் புக்கெல்லாம் கீஞ்சு போச்சுன்னா நாங்கள் சின்ன வயசுல ஒட்டுவோம் விளையாட்டுத்தனமா இருக்கிறாங்க பில்ட் எதுவுமே கிளீன் பண்ணல பற மழை காலம் காலம்